குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாயுமான சுவாமிகள் அருள் செய்த பாடல்கள் வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது 17வது பாடல். இகபரமும் உயிர்க்கு உயிரை யான் எனது அற்றவர் உறவை எந்த நாளும் சுக பரிபூரணமான நிராலம்ப கோசரத்தை துரிய வாழ்வை அகம்மகிழ வரும் தேனை முக்கனியை கற்கண்டை அமிர்தை நாடி மொகுமொகு என இரு விழி நீர் முத்து இறைப்ப கரமலர்கள் முகிழ்த்து நிற்பாம். இம்மை மறுமை என இருமையிலும் உயிருக்கு உயிராய் விளங்கும் பொருளை யான் என்னும் அகங்காரத்தையும் எனது என்னும் மமகாரத்தையும் விட்டு நிற்பவர்க்கு உயிராய் விளங்கும் பொருளை எப்பொழுதும் இடையறாத இன்பம் தருவதாய் யாதொரு பொருளையும் பற்றி நில்லாது தானே தோன்றிய பொருளை துரியத்தில் இருப்பதான பொருளை மனதில் மகிழ்ச்சியை உண்டாக்கும் தேன் போன்ற இனிப்புடைய பொருளை மா பலா வாழை என்னும் முக்கனி போல் இனிக்கும் பொருளை கற்கண்டு போன்ற சுவையுடைய பொருளை நீண்ட நாள் உயிர் வாழ உதவும் அமுதம் போன்ற பொருளை விரும்பி பொல பொல என இரண்டு கண்களிலும் நீரை முத்து போல வாரி இறைத்து கைகளாகிய மலர்களை குவித்து வணங்கி நிற்போமாக.